அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. ஆமீன். சான்றோர் கூற்றுகளுடைய தொடரில் உங்களை சந்திப்பதில் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், லவ் குன்து முக்தாபன் அஹதன் லக்தப்து வாலிதைய லிஅன்னஹுமா அஹக்கு பிஹஸனாதி. இமாம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மக்களில் யார் ஒருவரையாவது புறம் பேசக்கூடியவனாக இருந்திருப்பேனே ஆனால், அதாவது யாரை பற்றியாவது நான் புறம் பேசக்கூடிய பழக்கம் உள்ளவனாக இருந்திருப்பேனே ஆனால், கண்டிப்பாக முதலாவதாக எனது பெற்றோர்களை பற்றித்தான் புறம் பேசியிருப்பேன். ஏனென்றால் அவர்கள்தான் என்னுடைய நன்மைக்கு மிகவும் உரித்தானவர்கள், தகுதியானவர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புறம் பேசுவதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அப்துல்லாஹ் இப்னுல் முபாரக் ரஹிமஹுல்லா இங்கே என்ன கூற வருகிறார்கள்? இஸ்லாமிய மார்க்கத்தில் புறம் பேசுவது மிக பாவமான ஒரு செயல். அல்லாஹுவும் அல்லாஹுடைய ரசூலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்த ஒரு குற்ற செயல். தனது சகோதரன் இறந்து விட்ட பின் அவனுடைய மாமிசத்தை பச்சையாக சாப்பிடுவதற்கு சமமான பாவம் இந்த புறம் பேசுதல் என்ற பாவம். நாம் ஒருவரை பற்றி புறம் பேசும்போது நம்முடைய நன்மைகள் அவருக்கு கொடுக்கப்பட்டு அவருடைய பாவங்கள் நம் மீது சுமத்தப்படுகின்றன. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நாம் ஒருவரை பற்றி புறம் பேசினால் நம்முடைய நன்மைகளை நாமே அழித்துக் கொள்கிறோம். அந்த நன்மைகளை யாரை பற்றி நாம் புறம் பேசுகிறோமோ அவர்களுக்கு நாம் கொடுக்கின்றோம். இதைத்தான் இப்னுல் முபாரக் சொல்கிறார்கள், நான் வாழ்க்கையில் யாரையும் பற்றி புறம் பேசியதே இல்லை, புறம் பேசுவதிலிருந்து நான் என்னை பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று கூற வருகிறார்கள். அதைத்தான் சொல்கிறார்கள், நான் யாரையாவது பற்றி யாரையாவது புறம் பேசக்கூடியவனாக இருந்திருந்தால் எனது பெற்றோரை பேசியிருப்பேன். காரணம் என்ன? ஒருவரை பற்றி புறம் பேசுவது அவருக்கு நமது நன்மைகளை கொடுப்பது. நாம் நமது நன்மைகளை கொடுப்பதற்கு மிக தகுதியானவர்கள் யார்? நம்முடைய பெற்றோர்கள். இன்னொரு பக்கம் நம்முடைய பெற்றோரை பற்றி யாராவது புறம் பேசலாமா? ஒருவர் தனது பெற்றோரை பற்றி புறம் பேசுவாரா? பேசக்கூடாது, பேச மாட்டார். ஏனென்றால் அவரை அவர் மதிக்கின்றார். இப்படித்தான் சகோதரர்களே, புறம் பேசுவது என்பது அது நமது நன்மைகளை யாரை பற்றி புறம் பேசுகிறோமோ அவருக்கு மாற்றி விடுகிறது என்பதை உணர்த்துவதற்குத்தான் இங்கே சொல்கிறார்கள். நான் யாரையும் பற்றி புறம் பேசக்கூடியவனாக இருந்திருந்தால் எனது பெற்றோரை பற்றி அல்லவா புறம் பேசி இருப்பேன், அவர்கள் அல்லவா எனது நன்மைகளுக்கு மிக தகுதியானவர்கள் என்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தடுத்த ஒவ்வொரு சிறிய பெரிய பாவத்திலிருந்து நம்மை பாதுகாத்து, நம்முடைய ஒழுக்கங்களை, நம்முடைய நற்குணங்களை பாதுகாத்து, நம்முடைய அமல்களை பாதுகாத்து, அல்லாஹ் நம் மீது திருப்தி கொண்ட நிலையில் அவனை சந்திப்பதற்கு அருள் புரிவானாக. மற்றொரு சான்றோர் கூற்றிலே உங்களை சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.